நமது நாடாளுமன்ற உறுப்பினர், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், கழக நாடாளுமன்ற குழு தலைவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்களே, இப்படை தோற்பின் எப்படை வெல்லும் என்ற கூற்றுக்கு இலக்கணமாய் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழகத்தை இரண்டு கண்களை இமையில் காப்பது போல காத்து வருகின்ற ஏழைகளின் நலத்திட்ட நாயகர் தளபதியாரின் நம்பிக்கை நட்சத்திரம், என் உயிரினும் மேலான என் உயிரினும்.
மீன் வளம், மீனவர் நலம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, உங்களுக்கு தெரியும், 2021 கொரோனா காலம். கொரோனா காலங்கள் இருந்தும் கூட ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கு 2000 2000 4000 வழங்கினாங்க. அதே மாதிரி கலைஞரின், அதாவது நகர பேருந்தில் மகளிருக்கு விடியல் பயணம். விடியல் பயணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 58 லட்சம் மகளிர்கள் பயணம் செய்கிறாங்க. அதனால் முழுமையாக ஒரு ஊரில் 500 வீடுகள் இருந்தால் 500 வீடுக்காரங்களும் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் செய்த திட்டங்களில் பயன்பெறாங்க. அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000, அது 1,15,00,000 அளவுக்கு பயனடைகிறாங்க. அதே மாதிரி தமிழ் புதல்வன் திட்டம், மாணவ செல்வங்கள், மாணவிகள், முதலமைச்சர் காலை சிற்றுண்டி திட்டம், நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வன் திட்டம்னா சிறந்த திட்டம். யூபிஎஸ் தேர்வில் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டத்தில் மட்டும் 57 பேர் தேர்வாயில் 50 பேர் நான் முதல்வன் திட்டத்தில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் செய்த சாதனை திட்டங்கள் நிறைய திட்டங்கள் நம்மளுடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி நம்மளுடைய தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அம்மா கனிமொழி கருணாநிதி அவர்கள் இந்த தொகுதிக்கு, பாராளுமன்ற தொகுதிக்கு, குறிப்பாக நம்மளுடைய ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா வின்பாஸ்ட் கார் கம்பெனி கொண்டு வந்திருக்காங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படுகிறது. பர்னிச்சர் பார்க்கு, அரசு கலை கல்லூரி, அதாவது நிறைய திட்டங்களை இந்த தொகுதிக்காக கொண்டு வந்திருக்காங்க. எல்லா தொகுதிக்கும், 6 சட்டமன்ற தொகுதிக்கும் நிறைய திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் சாதனை திட்டங்கள் நிறைய. அதே மாதிரி நம்மளுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவரும் நிறைய திட்டங்கள் கொடுக்கின்ற மனுக்கள் எல்லாம் உடனடியாக செஞ்சு கொடுக்காங்க. அதே மாதிரி நீங்களுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் செய்த சாதனை திட்டங்களெல்லாம் நீங்கள் விளக்கி சொன்னாலே போதும். அதாவது இப்போ வந்து ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு உறுப்பினர் சேர்க்கையில் இந்த பரப்புரையை கொண்டு போய் ஒவ்வொரு வீட்லேயும் போய் சேர்க்கணும். அதை நீங்கள் ஓரணியில் சேர்க்கும் பொழுது எந்த வீட்டிலையும் நீங்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கு அந்த பரப்புரைக்கு போகும் பொழுது எந்த வீட்டிலையாவதும் நம்மளை வரக்கூடாதுன்னு எந்த வீட்லையும் சொல்ல மாட்டாங்க. இன்ப முகத்தோடு நீங்கள் வாங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் நமக்கு அது ஒரு நல்ல ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. கடந்த 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் வந்து எந்த திட்டமும் செய்யலை, அது மக்களுக்கு நல்லா தெரியுது. அந்த ஒன்றிய அரசும் ஒரு திட்டமும் செய்யலை, அதுவும் மக்களுக்கு நல்லா தெரியுது. அதனால் மக்கள் என்றென்றும் தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து தான் நம்ம மீண்டும் முதல்வர் ஆகணும் எல்லா நம்ம தமிழகத்தினுடைய மக்கள் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ உறுப்பினர் சேர்க்கையில் வந்து இப்போ இது ஒரு 5 மணி வரை உள்ள இது 13,500 உறுப்பினர் சேர்த்துருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அதனால் ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள் அதை கொஞ்சம் விரைவுபடுத்தி நமக்கு 75,000 சொல்லியிருக்காங்க. நம்ம 1 லட்சம் உறுப்பினர்களை சேர்க்கணும். ஆனால் சேர்க்கறதுக்கு நம்ம எல்லா வீட்லேயுமே தயாராக இருக்காங்க. அதை நீங்கள் வந்து முழுமையாக கவனம் செலுத்தி அந்த பணியை செய்ய வேண்டும் என்று அன்போடு சொல்லி மாண்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து 200 தொகுதிக்கு மேலே வெற்றி பெற்றுருக்காங்க. 200 இல்லை, 234 தொகுதி வெற்றி பெறும். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற தேர்தலில் 100% வெற்றியை பெற்றிருக்கோம். உள்ளாட்சி தேர்தலில் 98% வெற்றியை பெற்றிருக்கோம். அதனால் நம்மளுடைய முதலமைச்சர் செய்த சாதனை திட்டங்களால் வெற்றி பெறுறோம். நம்மளுடைய தூத்துக்குடியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர் செய்யும் திட்டத்தினால நம்ம அதிகமான வாக்குகளை பெறுகிறோம். பாராளுமன்ற உறுப்பினர் நம்ம தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில், பாராளுமன்ற தொகுதியில் எங்கே சென்றாலும் அவங்களுக்கு முழுமையாக எல்லா இடத்துலையும் இன்முகத்தோடு தான் போவாங்க. ஒரு ஊரில் போனோடனே ஒரு அடிக்கல் நாட்டுக்கு போனாலும் சரி, அதே மாதிரி ஒரு கட்டட திறப்பு விழாவுக்கு சென்றாலும் போனாலும் சரி, அவங்ககிட்ட முழுமையாக அந்த கிராமத்தில் பல்வேறு கோரிக்கைகளை சொல்லுவாங்க, உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவங்க. அதனால் நீங்கள் முழுமையாக வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மாண்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக ஆக்குவதற்கு நீங்கள் எல்லாம் சபதம் ஏற்க வேண்டும் என்று அன்போடு சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.